தம்பி வாரேன்னா இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி எதுவும் பார்க்கவா? வந்துட்டு எதுவும் இருக்க போகிறாங்க. வண்டி ஓட்டிகிட்டு இருக்க நேரத்தில் எப்படி ஃபோன் எடுப்பாங்க? கொஞ்ச நேரம் பார்ப்போம். உள்ளே போயிட்டாளா என்னன்னு தெரியல. கையுக்குள்ளேயே இருப்பா. என்னங்க என்னங்க தூங்கிட்டீங்களா?
என்ன சொல்லு? இல்ல இல்ல.
உள்ளே போயிட்டாளா என்னன்னு தெரியல. போனோடனே ஃபோன் பண்ணுனேன். ஒருவேளை ராத்திரி ஆயிடுச்சுன்ட்டு ஃபோன் பண்ணாமல் எதுவும் இருக்காளோ?
உங்ககிட்ட தான் மீனா நம்பர் இருக்குல்ல, மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கேளு.
ஆ இந்த கேட்குறேன். வயசு பிள்ளைய அனுப்பியிருக்கோம், பதக்கு பதக்குன்னு இருக்கு மனசு. ஃபோனு உங்கள் வீட்டில் இருந்தால் கூப்பிட்றாங்க. ஹலோ அக்கா, சொல்லுங்கக்கா. எங்கம்மா எங்கே இருக்கீங்க? போயிட்டீங்களா என்ன? ஒரு ஃபோனு பண்ணல, ஒன்றும் பண்ணல, மனசெல்லாம் படபடன்னு வந்துருச்சு எனக்கு. இல்லைக்கா வந்துட்டோம்க்கா, வந்துட்டு இருந்தா பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். தம்பி வண்டி எடுத்துகிட்டு வரேன் நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அதான்க்கா வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுவோன்ட்டு இருந்தேன், நீங்களே கூப்பிட்டீங்க. தம்பி வீட்டுக்கா? ஏம்மா நீ உங்கள் அத்தை வீட்டுக்கு தானே போகிறேன்னு, தம்பி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லலை? இல்லைக்கா ராத்திரி நேரம் ஆகிப்போச்சுலக்கா, அதனால தாக்கா. நீ முன்னாடியே போயிருந்தா கூட அத்தை வீட்டுக்கு போயிருக்கலாம். அங்கே எல்லாம் கல்யாண வேலையாக இருக்கிறாங்க. அதான் சரி நம்ம அப்படியே இங்கே போயிட்டு தங்கிட்டு, ஏன்னா அங்கே போனாலும் தூங்க முடியாது அத்தை வீட்டில், எல்லாம் ஆளும் பேருமா இருப்பாங்க. சரி தம்பி வீட்டில் போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு தான் காலையில் அங்கே போயிடுவோம்க்கா. ஓ சரி சரி. மகா கிட்ட கொஞ்சம் ஃபோன் கொடுமா. இந்த மகா, அம்மா உன்கிட்ட பேசுகிறாங்களா? அம்மா என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கோம்மா. சாப்பிட்டீங்களாம்மா? அப்பா சாப்பிட்டாங்களா? ஆ சாப்பிட்டோம். நீ போயிட்டியா என்னன்னு தெரியாம தான் நானும் உங்கள் அப்பா முழிச்சுக்கிட்டு இருந்தோம். சரி சரி பார்த்து பத்திரம். நாளைக்கே அங்கே போயிருங்க, அங்கெல்லாம் ஒன்றும் இருக்க வேண்டாம். ம் ம் சரிம்மா. தம்பியே வந்துட்டானே. சரிம்மா வந்துட்டாங்களாம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்றேன். ஆ சரி சரி. அங்கெல்லாம் யாரையும் உனக்கு தெரியாது, பார்த்து பத்திரம். அதுவும் இல்லாமல் ஒத்தையில் எங்கிட்டும் போய்கிட்டு இருக்காத, மீனாவோடையே இரு, மீனாவோடையே போவா, எங்கிட்டும் போகக்கூடாது சரியா? வைக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடு, அப்பப்போ ஃபோன் பண்ணுவேன், எங்கே இருக்கேன்னு நான் பார்ப்பேன். ஆ சரிம்மா, சரி வைக்கிறேன்.
அக்கா வாக்கா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டாப்பா. ஏன் இம்புட்டு நேரம் ஆகிப்போச்சு?
இல்லக்கா வந்துக்கிட்டு தான் இருந்தேன். சரி வாங்க, வந்து உட்காருங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
மகா நீ முன்னாடி ஏறிக்கம்மா, நான் அப்படியே ஏறிக்கிறேன். ஆ சரி.
ஏன் இங்கே வைமா, முன்னாடியே வை.
ம் எங்கே உன் பொண்டாட்டி வீட்டில் இருக்காளா என்ன?
வீட்டில் இல்லாமல் எங்கக்கா போறா, வீட்டில் தான் இருக்கா.
நாங்கள் வர்றது தெரியுமா?
ஆ தெரியும்க்கா. வந்துக்கிட்டீங்களா, போவோமா?
சரியா, வண்டி ஏடு. அப்ப நீ ஆண்டவா, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. உன்னை நம்பி தான்பா அனுப்பி வச்சிருக்கேன். ஏதாவது ஒன்றுனா அவ்வளோதான், என்னை இவர் கொண்டே போடுவார். அண்ணே பாத்தியானே, வச்சுட்டு தலைவாணி எல்லாத்தையும் எடுத்து பெரியம்மா உள்ளே ஒளிய வச்சுட்டாங்க. நம்ம வந்து படுத்துடக்கூடாதுன்னு சொல்லி.
சரி விடு, பார்த்துக்கலாம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே, ஏன் இவங்க இப்படி இருக்காங்கன்னு.
அத்தை வராங்கல்ல, அத்தை கிட்ட பாருங்க, எல்லாத்தையும் சொல்லி வைக்க போறேன் நான்.
ஏய், அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியா இருக்கணும் சரியா?
போனே டெய்லியும் பழைய சோறு போடுறாங்க, போத வரைக்கும் பனியில படுக்க வைக்கிறாங்க. குளிர்றது தெரியுமா, ராத்திரியெல்லாம் வச்சுட்டும் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான்.
மகாமா இறங்கு, இதான் நம்ம வீடு. ஓ, இங்கே தான் எல்லாரும் இருக்காங்களா? எவ்வளோ அழகா இருக்கு இந்த ஊரு.
என்னக்கா அப்படியே நின்னுட்ட, உள்ள போகாம?
இல்லடா, எத்தனை வருஷம் ஆனிச்சு இங்கே வந்து. பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? மறுபடியும் வருவனா என்னன்னு கூட தெரியாம இருந்துச்சு.
அதான் வந்துட்டல்லக்கா, பனியா இருக்குது, உள்ள வாக்கா.
மகா, இதுதான் எங்க ஊரு. அழகா இருக்கா? ஆ, அழகா இருக்கு. வீடெல்லாம் நல்லா பெருசு பெருசா அழகா இருக்கு. சரி சரி, வா உள்ள வா. ஆ. ஐயோ, நம்ம போனோன்னே என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. மூணு பேரும் நம்ம வர்றது உங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியல.
அக்கா வாக்கா.
அத்தை வந்துட்டீங்களா?
அத்தை
அத்தை, உங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
அச்சோ டே குட்டி, வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா, அத்தை வந்துட்டேன்டா. உங்களை பார்த்தது அம்மாவையே பார்த்த மாதிரி இருக்குத்த. அப்படியாடி, அதான் அத்தை வந்துட்டல. சரியா, என்ன எல்லாம் இங்கே இருக்கீங்க? தூங்கலையா நேரத்துக்கு? இல்ல தூங்காம இவ்வளோ நேரம் முடிச்சிட்டு இருந்தீங்களா அத்தை வர வரைக்கும்? சாப்பிட்டீங்களாப்பா எல்லாரும்?
சாப்பிட்டோம் அத்தை.
என்ன மூணு பேருக்கு கண்ணு மொழியெல்லாம் உள்ளே போய் கிடக்குது? ஒழுங்கா சாப்பிட்றீங்களா என்ன? அங்கே இருக்க வரும்போது கூட நல்லா இருந்தீங்களே. பூமாரி கம்முன்னு இருடி.
ஏ தங்கம், தங்கம் எந்திரி. ஏ தங்கம், எங்க அக்கா வந்துருச்சு பாரு, எந்திரி தங்கம். வந்தவங்களை எந்திரிச்சு கூப்பிடு. இங்க பாரு, எந்திரி. ஏ தங்கம், வேணும்னே பண்ணிட்டு இருக்கா பாரு, எந்திரிக்க கூடாதுன்னு. சீ.
ஆமாம், உங்கள் அக்கா அப்படியே வெளிநாட்டிலேருந்து அள்ளி கட்டிக்கிட்டு வருது. இங்கேருந்து வரத்துக்கு இதுக்கு இம்புட்டு சீனு. இதுக்கு போய் வெத்தலை பாக்கு வச்சு ஆரத்தி எடுத்து ஊற்றி வரவே இருக்கணும். என்னம்மா வெளியே நின்றுட்டு இருக்க? உள்ள வா.
ஐ மகாக்கா, நீங்க வரீங்கன்னு சொல்லவே இல்ல.
ஏன் நான் வரதை யாரும் உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையே. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க. அப்படியா?
சொல்லவே இல்லை வரேன்னு.
சும்மா.
அக்கா.
ஆ சொல்லுப்பா.
இவளை எழுப்பி எழுப்பி எந்திரிக்கவே மாட்டிக்கிறாக்கா.
நல்லா முரட்டு தூக்கம் தூங்குவா போல இருக்குது பிள்ளைங்க.
அதுங்களும் தான் அந்த ரூம்ல தூங்கிட்டு இருக்குதுங்க.
ஓ, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ரூமா? பசங்களுக்கு ஒரு ரூமு, உங்களுக்கு ஒரு ரூமா?
ஆமாக்கா. அத்தை சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஆ, பஸ் ஸ்டாண்டில் நிறுத்தினாயா, அதனால் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அதனால் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சரியா?
அக்கா டீ எதுவும் வைக்க சொல்லவா?
இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ரொம்ப அசதியாக இருக்குது, படுக்கலாம்.
சரிக்கா, அப்ப நீ வேணா தங்கத்தோட போய் படுத்துக்க. எம்மாடி நீயும் போய் படுத்துக்க, நாங்க அங்க போய் படுத்துக்கிறோம்.
ஆடா, அதெல்லாம் ஒன்றும் வேணாயா, நான் எங்கேயே பிள்ளைங்க கூட படுத்துக்கிறேன். என்ன பிள்ளைங்க இங்கே பனியில் இங்கேயே படுப்பீங்க? ஆமாம், நாங்கள் இங்கே தான் படுப்போம். ஐயோ, மார்கழி மாதத்து பனியில் இங்கேயா? ஐயோ, உடம்பு விரைச்சி போயிருமே. ஏண்டாப்பா, உள்ளதான் ரூம் இருக்குல்ல, அங்கே படுக்க வைக்க வேண்டியதானே பிள்ளைங்கள, எதுக்கு இங்கே படுக்க வைக்கிறீங்க?
அது அத்தை, நாங்கள் தான் நிலா வெளிச்சத்தில் அப்படியே பார்த்துட்டு பேசிக்கிட்டு அப்படியே படுத்துருவோம். டிவி வேற இந்த ரூம்ல இருக்குல்ல, டிவி பார்த்துக்கிட்டே படுத்துருப்போமா, அதான்.
அதுக்குன்னு இப்படி கொட்டப்படியில படுத்து உடம்புக்கு ஏதாவது வரத்துக்கா? இதெல்லாம் இங்கெல்லாம் படுக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
இல்லை அத்தை, எப்பயாவது ஒருக்க தான் இங்கே படுப்போம். ஆ பெரியப்பா நீங்கள் போய் படுங்க, நாங்கெல்லாம் போய் படுக்கிறோம். ஆ சரிப்பா. அத்தை வாங்க, உள்ள வாங்க.
உள்ள வாங்கத்த.
உள்ள வாங்க. இந்த பிள்ளைங்க நம்மளோட மான மரியாதை எந்த இடத்துலையும் போயிடக்கூடாதுன்றதுக்காக எப்படியெல்லாம் யோசித்துங்க. ஆனா இந்த பிசாசு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இருக்கிறா. இந்த பிள்ளைங்களோட காலை கழுவி குடிச்சா கூட இவளுக்கும் இவனோட பசங்களுக்கும் புத்தியே வராது.
எம்மா, இன்னைக்கு எங்கம்மா போலாம்?
இன்னைக்கு எங்க போலாமாவா? என்னடா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வார வாரம் சனிக்கிழமை வந்தாலும் உனக்கு இதே ஒரு பொழப்பா போச்சு. ஏதோ ஒரு நாள் ஆசைப்பட்டு கேக்குறியேன்னு கூட்டிட்டு போனா வார வாரம் இதே பொழப்பா இருக்கு.
அம்மா, வீட்லயே இருக்க சலுப்பா இருக்குமா.
ரொம்ப சலுப்பா இருந்தா சொல்லு, பள்ளிக்கூடத்துல கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாரேன்.
அம்மா,
பின்ன என்னடா, விக்கிற விலைவாசிக்கு பெட்ரோல் அடிச்சுக்கிட்டு போக முடியுமா அங்க இங்கேன்னு? ஏன் காலங்கத்துல பையனை திட்டிக்கிட்டு இருக்க? ஏக்கா நீங்களே சொல்லுங்க பாப்போம். அன்னைக்கு ஏதோ சனிக்கிழமை பையன் ஆசைப்பட்டு கேட்கறான்னு சொல்லி சோத்தை கட்டிக்கிட்டு வண்டியில போனான். இப்ப மறுபடியும் என்ன சொல்றான், அம்மா இன்னைக்கு எங்க போவோன்றாக்கா. வார வாரம் வெளியில ஊரை சுத்துற மாதிரியாக்கா நம்ம நிலைமை இருக்குது.
எம்மா, ஒரே ஒரு பையனை தானே பெத்து வச்சிருக்க, என் ஆசை கூட நிறைவேற்ற மாட்டியா?
ஒரு பையன் ஒரு பையனு ஒரு பையனுக்கு எல்லாத்தையும் செய்ய முடியுமாடா? செய்யறதுக்கு காசு வேணுமில்ல. இதுக்கு தான் பசங்களை கூட்டிட்டு போய் பழக்க கூடாதுன்றது. கூட்டிட்டு போய் பழக்கினா அதே கேட்பாங்க. அதான் போலக்கா, நாம தான் போன போதுன்னு கூட்டிட்டு போனா வார வாரம் இதே பொழப்பு.
அம்மா, கூட்டிட்டு போறியா இல்லையாம்மா?
டேய் சும்மா இருடா, ஏன்டா நீ வேற? அம்மா இப்ப வேலைக்கு காட்டுக்கு போவேன், அம்மாவோட வரியா காட்டுக்கு போவோம்.
அங்க வந்து வெயில்ல காயறதுக்கு நான் வராம வீட்லயே இருப்பேன்.
பாத்தீங்களாக்கா எப்படி சொல்லிட்டு போறான்னு? வெயில்ல காயணுமா? விடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியலையே. மணி ஆயிடுச்சு போலயே. ஐயோ அப்பா, உடம்பெல்லாம் வலிக்குதுப்போ. சரி, இந்த பிசாசுங்களை எந்திரிச்சு வேலையை பார்க்குதுங்களா என்னன்னு வேற தெரியலையே. இதுங்களை அதட்டி எழுப்புறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். என்ன இதுங்க இங்கே தான் படுத்து கிடக்குங்க. ஒருவேளை நேற்று நம்ம திட்டினதுல ரோசம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சுங்களோ? ஐயோ, வெளியே வெளியே போயிடுச்சுங்கன்னா வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் வேணுமே. அதானே பார்த்தேன், ரோசம் கீசம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சுங்களோ என்னன்னு. சோத்துக்கு எங்கேயும் போனால் சிங்கி அடிக்கணும்னு தெரியும், அதனால தான் உண்டிக்கிட்டு திரியுதுங்க. ஐயையோ, இவ வேற இங்கே படுத்து கிடக்குறாளே. அதுங்கள போய் எழுப்புனா இவ வேற எந்திரிச்சிருவா. இவ வேற ஊரில் இல்லாத நியாயமெல்லாம் பேசுவா. நமக்கு கோவம் தான் மண்டைக்கு ஏறும்.
ஏய் சிரிக்கி எந்திரி, ஏய் குட்டி குரங்கு எந்திரின. திரும்பி படுத்தாளா? நான் கூட எந்திரிச்சிட்டாலோன்னு நினைச்சேன். உங்களெல்லாம் கையால் எழுப்புனா எந்திரிக்காதுங்க, எட்டி உதச்சாதான் எந்திரிக்குங்க. நீதான் அவங்க பெரியம்மா காரியா? இதுதான் சாக்கு, உன் காலை முறிச்சிடுறேன் இரு. என்னாச்சுடி? ஏய் என்னாச்சுடி? ஐயோ அம்மா காலே, ஐயோ காலே காலே, ஆங்கத்துல கால கால கத்திக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு சொல்லு? நீ தான் தைரியமான ஆளாச்சே. ஐயோ அண்ணி, யார் இந்த புள்ள? காலை புடிச்சு நறுக்கு நறுக்குது புடிச்சு புளிஞ்சு எடுத்துட்டா. அம்மா என்னம்மா என்ன ஆச்சு? இல்ல நான் தூங்கிட்டு இருந்தேனா, யாரோ என் மேல வச்சு ஏதோ போட்டு அழுத்துற மாதிரி இருந்துச்சு. அதான் நான் கனவுலயே புடிச்சிட்டு பார்த்தா இவங்களுடைய காலு. காலை புடிச்சியா? ஏடி நீ எதுக்குடி காலை இங்க வச்ச? அது அது ஓஹோ, நம்மள எப்பயும் போல எட்டி உதைச்சி எழுப்பலான்னு பார்த்துருக்காங்க. அதுக்குள்ள அண்ணி பிடிச்சி நசுக்கிட்டாங்களா? வேணும் வேணும்.
ஐயோ பெரியம்மாவுக்கு கோவம் வந்துருமே.
ஷோ, காலங்காத்தால காலு காலுன்னு கத்தி தூக்கத்தையே கெடுத்து புட்டடி. ஐயோ அம்மா காலு. சின்ன பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம அதுங்களை என்னென்ன பாடுபடுத்தின. இங்கே நான் வந்ததுக்கு காரணமே நீதாண்டி. உனக்கு இருக்கு, இங்க இருந்து போறதுக்குள்ள உன்னை ஆட்டி வைக்கிறேன். ஏண்டி நீ அங்கதானே படுத்திருந்த, இங்க என்ன தந்த காலங்கத்துல ஆடிக்கிட்டு இருக்க? என்ன பார்த்தா ஆடிக்கிட்டு இருக்க மாதிரியா இருக்கு. ஐயோ அம்மா, ஐயோ இதுங்களை வேற எழுப்ப வந்தேன்னு தெரிஞ்சா அவ்வளோதான். அது இல்லை, உங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுக்கணும்ல, அதான் எழுப்பலான்னு வந்தேன்.
என்ன பெரியம்மா அத்தைக்கு பயப்படுற மாதிரி தெரியுது.
ராத்திரி வந்தவங்களுக்கு காலையில காப்பி வச்சு கொடுக்குறேன்ற நல்லா இருக்குடி. ஆத்தாடி ஆத்தா, ராத்திரி வந்து என் தம்பி எழுப்புறான் எழுப்புறான் எழுப்புறான், நல்லா கொரட்டை விட்டு தூங்குறேன், ஏதோ தூக்கத்துக்கே பிறந்த மாதிரி. தேவையில்லாத வெட்டி பேச்சதான் பேசுவா இவ. சரி சரி போ, காப்பி தண்ணியை போட்டு எடுத்துட்டு வா. நானே கால் வலின்னு இருக்கேன். ஏ உமா, உமாரி போய் வச்சு கொடுங்க போங்க. என்னடி சின்ன பிள்ளைங்களை வேலை வாங்கிட்டு இருக்க? போ. காலை வலிக்குது. என்ன கால் என்ன கரண்ட் கம்பியிலையா விட்ட? சாக்கடிச்சு கால் வலி கால் வலின்னு இருக்கிறதுக்கு. இல்ல மிஷினுக்குள்ள எதுவும் விட்டியா என்னமோ கால் வலிக்கிறதுக்கு? போ. அம்மா மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். அம்மா எவ்வளவு அடிச்சு துரத்தவே எப்பயும், இன்னைக்கு பார்த்தா என்னையவே புளிய வச்சுட்டாலே. அம்மா லூசா என்னமோ தெரியல, காலை கொண்டு வந்து தூங்குற இடத்துல வச்சுக்கிட்டு. இல்ல அவங்க வந்து உங்களை தான் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம ரொம்ப இதாக எழுப்புனாங்களா, நீங்க எந்திரிக்கலனோன்னு எட்டி உதைக்கிறதுக்கு காலை தூக்குனாங்க. அப்படியே இந்த கையில பிடிச்சி ஒரு புளி புளிஞ்சேன் பாரு, கத்த கத்துன்னு கத்திட்டாங்க.
தினமும் இப்படிதான் எங்களை அடிச்சுதான் எழுப்புவாங்க, இல்லைன்னா எட்டி உதச்சுதான் எழுப்புவாங்க. அவங்க அப்படி எழுப்பும்போது காலையோ கையோ பிடிச்சி நல்லா நறுக்கி விட்டு நல்லா கிள்ளி விட்டோன்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் அந்த வேலையை பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு தைரியமா இருக்கு, எனக்கெல்லாம் பயம். நீ
தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு?
இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ணன் இப்படிதான் சொல்லும், நீங்க பண்ணினதுதான் சரி அண்ணி. உங்க அண்ணன் கிட்ட சொல்லுங்க.
அண்ணி வந்தாச்சு, கதற விட போறாங்க, பெரிய மாவ காலை உடைக்க போறாங்க, சந்தோஷமா இருக்குது.
ஐயோ, காலை பிடிச்சி முறுக்கி விட்டாலே படுபாவி படுபாவி, அவளா நல்லா இருப்பாளா? இதுல இந்த காலை வச்சுக்கிட்டு நம்ம வேற வேலை செய்யணும். அம்மா. ஏக்கா, இன்னைக்கு மதியானத்துக்கு குழம்பு எனக்கும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு வாங்கக்கா. ஏண்டி? இல்லைக்கா, வீட்டில் காய் ஒன்றும் இல்லைக்கா, தயிர் தான் இருக்குது. அதான் சரி பையனுக்கும் அவருக்கும் தயிர் தாளிச்சு வச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் தயிர் தான் இருக்குது. சரி உங்களை குழம்பு கொண்டு வர சொன்னால் அப்படியே கொண்டு வருவீங்கல்ல. இன்னைக்கு தாண்டி நானே தக்காளி சோறு கிண்டுனேன், அதுக்குள்ளே போய் குழம்பு கொண்டு வானா நான் எங்கே போய் கொண்டு வர்றது? ஐயையோ, என்னக்கா நீங்கள் அவசரத்துக்கு தகுந்தாப்புலதாக்கா நீங்கள் பண்ணுவீங்க. ஏண்டி உன் வீட்டில் நீ குழம்பு வைக்கலன்றது போதும் என்னைய திட்டுற? தக்காளி சோத்துக்கு என்னதான் கடிச்சுக்கிறதுக்கு எடுத்திருக்கீங்க? தயிரும் வெங்காயமும் தான். ஐயோ என்னக்கா நீங்க? என்னடி உனக்கு பிரச்சனை? அட மீனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோண்டி, நீ எப்படி இருக்க? எப்பமா வந்த? நேத்து ராத்திரி வந்தோம்க்கா. என்ன புள்ள வயசுக்கு வந்திருக்காளாமா? எங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தியா? அட இல்லம்மா, பெருசா எதுவும் பண்ணல, வீட்டுக்கு தான் சும்மா அழைச்சிருக்கோம். அதான் நாங்களாம் வந்தா சாப்பாடை காலி பண்ணி விடுவோன்ட்டு சொல்லலையோ? அட அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லடி அம்மா. ஏய், அவ எதுக்குடி அப்படி நினைக்க போறா? சும்மா காமெடி. என்னடி முடியெல்லாம் எங்க காணோம்? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம போச்சுடி. அதான் சமயபுரத்துக்கு முடி நேர்ந்து விட்டுருந்தேன். அதை சரி அப்புறம் மொட்டை அடிச்சேனா, அதுக்கப்புறம் முடியல இப்படிதான் இருக்குது, இதே விட்டுட்டேன். இங்க இருக்கும்போது இடுப்புக்கு கீழே இருக்கும் முடியெல்லாம். முடி என்ன முடி, இதுனா பரவாயில்ல, தலை குளிச்சோம்னாலும் அது பாட்டுக்கு காஞ்சிரும், தோட்டணும் வைக்கணுன்றதெல்லாம் இல்லை. அதுவும் இல்லாம அங்க வேற மழையும் வெயில் பனின்னு கலந்து கலந்து அடிக்குதா, அதுக்கு சளி பிடிச்சிக்குதுடி. இதுதான் பரவாயில்ல. அங்க போவும் ஊட்டிக்காரங்களாவே ஆயிட்ட போ. என்ன பண்றது, வாக்கப்பட்ட குடும்பம் அப்படியே அங்கேயே இருந்தாச்சு. யார் இல்லாம வந்திருக்கீங்க? நான் மட்டும் தான் வந்திருக்கேன். புருஷன் பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நம்ம ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. எங்கம்மா அவங்க இங்கிட்டலாம் வராங்க, அவங்கள எங்கிட்டு வந்தா அவ்வளவுதான். இந்த நாத்தனார்காரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா வெளியே? ஐயோ, பக்கத்து வீட்டுக்காரிங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சண்டை போட்டு வச்சிருக்கேனே, இவ பாட்டுக்கு போனானா இங்க நடக்கிற எல்லாத்தையும் அவளுக்கு ஒப்பிச்சு தள்ளிடுவாளுகளே. ஐயோ. காப்பி குடிச்சிட்டியாடி? இல்ல, இப்பதான் தங்கம் வச்சுக்கிட்டு இருக்க. சரி வா, நம்ம வீட்டுல காப்பி வச்சாச்சு, வந்து குடி. அட இருக்கட்டும்மா, அதான் வச்சுக்கிட்டு இருக்கால. அப்பெல்லாம் வீட்டுக்கு வந்தீன்னா உன் வீட்லயே இருக்க மாட்டேன், எல்லார் வீட்லயும் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு போவேன். இப்ப வீட்டுக்கு வரதுக்கு கூட கசக்குதோ? மட்டும் பெரிய ஆளாயிட்டீங்களோ சம்பாரிச்சு. அட ஏண்டியம்மா நீ வேற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. வீட்டில் பக்கத்து வீட்டுல இருந்து பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் பாட்டுக்கு அங்கே வந்து உட்காந்துக்கிட்டேன்னா அந்த பொண்ணு தனியா இருக்கும்ல, அதான். ஓ சரி சரி. ஏன்? அதான் அத்தை வீட்டில் கல்யாணம்ல பையனுக்கு, அதான் சரி மேக்கப் பண்ணுறதுக்கு பொண்ணு கூட்டிட்டு வச்சுருந்துச்சு, அதான் நான் கூட்டிட்டு வந்தேன். ஏமாடி இருந்துட்டு தானே போவ? 3 நாள் இருப்பேங்க. உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும்டி, நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கெல்லாம். நிறைய விஷயம் பேசுறதுக்கா? ஐயோ அண்ணி இவ ஒருத்தி பேசும்போது தான் கூப்பிடுவா.
அண்ணி ஆ வாரேன் வாரேன். காப்பி வச்சாச்சு, வாங்க அண்ணி. வெளியே என்னத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, காப்பி ஆறிட போகுது.
ஆ வாரேன் வாரேன்.
வாங்க அண்ணி.
சரிடி அம்மா, அப்புறமேட்டுக்கு பேசுவோம்.
நாங்க வேலைக்கு போயிடுவோம். சாயங்காலம் 4 மணிக்கு மேலதான் வருவோம். வந்தோடனே வாரோம்.
ஆ சரி சரி.
அண்ணி வாங்க நீ.
சப்பா பாசமலையே பொழியிற என் நாத்தனாரு. இந்தா வாரேன்.
ஏக்கா பாசமலைய பொழியிறாளாம். அவ பாசமலைய பொழியிறாளா இல்ல வேசமலைய பொழியிறானே தெரியலையே அவளுக்கு.
அது ஒன்றும் இல்லடி, நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருந்தோம்ல மீனா கிட்ட, ஓரத்தில் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தா. நம்ம அவளை பற்றி சொல்லிடுவோமோ என்னமோன்னு இந்த பயம் இருக்குல்ல. அப்போ ஒழுங்கா அந்த பிள்ளைங்கள பார்த்துக்கலாம்ல. அதெல்லாம் பார்த்துக்க மாட்டா. நடிப்புக்காரி, உலகமகா நடிப்புக்காரி. என்னைக்காவது சிக்குனானா அவ்வளோதான், மீனா செதைச்சு விட்டுருவா அவளை. ஆமாம் ஆமாம், மீனா பற்றி தெரியாமல் இருக்கிறா. ம்.